வணக்கம். இந்த video ல நம்ம பார்க்க போறது 100 நாள் வேலை திட்டம் தொடர்பாக அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசிலிருந்து வழங்கப்படக்கூடிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் கிராமப்புற பகுதிகளுக்கு 100 நாள் வேலை திட்டமானது வழங்கப்பட்டு வருகிறது. இதுல வந்து பார்த்தோம்னா தமிழகத்துல மட்டும் சுமார் 96 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இதுல பயனடைந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த திட்டத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு பார்த்தோம்னா நாள் ஒன்றுக்கு 293 ரூபாய் வேஜஸ் கூலியாக வழங்கப்படுகிறது. இதுல போலியான அட்டைகள் வந்து அதிகமா பயன்படுத்தப்படுவதா வந்து குற்றச்சாட்டுகள் எழுந்தது. அதன்படி காலை 9 மணி முதல் 11 மணிக்குள் வருகை பதிவேடு குறித்த தொழிலாளர்கள் படத்துடன் செல்போன் செயலியில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிற்பகல் வந்து 2 மணிக்கு மீண்டும் தொழிலாளர்கள் குறித்த விவரங்களை செல்போன் செயலி மூலம் பதிவேற்றம் செய்ய வேண்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் மூலம் முறைகேடுகள் தடுக்கப்பட வாய்ப்புள்ளது என கருதி 10 பேர் கொண்ட தொழிலாளர்களை செல்போன் மூலம் போட்டோ எடுத்து ஆப் மூலம் வருகை பதிவேடு இணையதளத்துல வந்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இதுல வெளியூர்களில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வருகை பதிவேடு அளித்து முறைகேடுகள் நடைபெறுவதாக பல்வேறு புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில இதை தடுக்கிறதுக்காக இப்ப பார்த்தோம் அப்படின்னா செயலி ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா தொழிலாளர்களை வந்து தனித்தனியா புகைப்படம் எடுத்து அவங்களுடைய ஆதார் எண்ணுடன் வருகை பதிவேடு பதிவேற்றம் செய்யப்பட வேணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுல பார்க்கும்போது ஆதார் அட்டையில இருக்கக்கூடிய அந்த படமும் 100 நாள் வேலை திட்டத்துல இருக்கக்கூடிய தொழிலாளரின் படமும் இரண்டும் வந்து சரியாக இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி பதிவேற்றம் செய்யப்படுவதனால இதுல நடக்கக்கூடிய முறைகேடுகளை தடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி அதிகாரிகள் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 100 நாள் வேலை திட்டத்துல வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களை தனித்தனியா புகைப்படம் எடுத்து அவங்களுடைய ஆதார் எண்ணோட சேர்த்து அவங்களுக்கான வருகை பதிவேடு பதிவேற்றம் செய்யப்படணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து முறைகேடுகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.